அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் இந்த பதிவில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறிய சில உபதேசங்களை பார்க்கலாம். வாழ்வில் சில முக்கிய முடிவுகளை இறை நம்பிக்கையுடன் எடுங்கள். அதை செயல்படுத்திவிட்டு முடிவை இறைவனிடம் விட்டுவிடுங்கள். இறைவனை நம்பி நீங்கள் செய்யும் காரியம் அனைத்தும் இறைவனால் எடுக்கப்படுவது என்பதை மறவாதீர். சிரித்தே வாழ பழகு, துயரங்கள் உன்னை நெருங்க பயப்படும். சிந்தித்து வாழ பழகு, பொய்கள் உன்னை நெருங்க பயப்படும். அனைத்தையும் ஏற்க பழகு, வாழ்க்கை முழுவதும் சிறக்கும். யாரையும் திட்டாதீர்கள், சாபம் விடாதீர்கள், கெடுதல் நினைக்காதீர்கள். நாம் எதை செய்கிறோமோ அதுவே நம்மை வந்து சேரும். நாம் மனம் வருந்தினாலே போதும், நமக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. எல்லாவற்றையும் சரி செய்ய எப்போதும் ஒரு வழி இருக்கிறது. எனவே உறுதியாக இரு. சரியான தீர்வுகள் அனைத்தும் விரைவில் உனக்கு தெரிய வரும். அதுவரை பொறுமையாக இரு. ஒரே பிறவியிலே ஞானம் அடைந்தவர்கள் என்று யாருமே கிடையாது. இறை மனம் வைத்தால் வேண்டுமானால் அப்படி அமையலாம். பல பிறவிகள் எடுத்து பல அனுபவங்கள் நுகர்ந்து பல்வேறு கர்மாக்களை கழித்த பிறகுதான் ஞானம் என்பது சித்திக்கும். உண்மையான ஞானத்தை அடைந்து விட்டால் ஒரு மனிதன் யாருடனும் பேச மாட்டான். அவன் பேசுவதற்கும் கேட்பதற்கும் எதுவுமே இல்லை. பார்ப்பதற்கும் உணர்வதற்கும் எதுவுமே இல்லை. அவனுக்கு தேவையும் இல்லை. அவன் தேவையும் யாருக்கும் இல்லை. இதுதான் ஞானத்தின் உச்ச நிலை ஆகும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள். மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படுவது இல்லை. பார்த்து திருந்தும் வாய்ப்பு வரும்போதே திருந்திவிடு. பட்டு திருந்தும் வாய்ப்பு வரும்போது அதனுடன் வரும் வலியும் அதிகம், இழப்பும் அதிகம். புரிதல் இல்லாதவர்கள் இருக்கும் இடத்தில் நீ உன் அன்பை நிரூபிக்க தேவையில்லை. நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவார், சிலர் உன்னை வெறுப்பார். கவலைப்படாதே, இது உன் வாழ்க்கை. பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள் வந்து சேரும். நீ தீர்வுகளை பற்றி சிந்தித்தால் நிறையவே வாய்ப்புகள் உன் எதிரே தோன்றும். பிறந்து விட்டோம் என்று வாழாதீர்கள். இனி பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழுங்கள். நம்மிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காமல் நம் அன்பிற்காக மட்டுமே ஏங்கும் உறவுகள் கிடைப்பது பெரும் பாக்கியமே. உபதேசம் செய்யாதே, உதாரணமாய் இரு. ஊரை பழிக்காதே, உன்னை மாற்றிக்கொள். நன்றி, வணக்கம்.